வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது தயை கிடைக்கும். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது. வேதத்தில் அன்னாளுக்கு பிள்ளை இல்லை. அவள் மிகவும் மனம் கசந்து கண்ணீரோடு தேவ சமூகத்தில் கடந்து சென்று தன் இருதயத்தை ஊற்றினாள். கர்த்தருடைய வார்த்தை ஏலி என்பவர் மூலம் அன்னாளுக்கு வெளிப்பட்டு, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். அப்பொழுது அன்னாள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றாள். பின்பு அவள் புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. அவள் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டாள். கர்த்தர் அவளை நினைத்து அருளினார். ஆம், கர்த்தருடைய கண்களிலே உங்களுக்கும் தயை கிடைக்கும் போது கர்த்தர் உங்களையும் நினைத்தருளுவார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.